Hello friends, welcome to Tamil Infovores. நாம இந்த வீடியோவில் ஒரு இருபத்தொம்பது அடிக்கு நாற்பத்தொரு அடி அளவுள்ள சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த வீடுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ பிஹெச்கே, அதாவது ரெண்டு பெட்ரூம் கிச்சனில் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தொரு அடிக்கும், தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைடு வந்து இருபத்தொம்பது அடி வர மாதிரி இருக்குது. அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தஞ்சு அடிக்கு இருக்கிற மாதிரி வந்து பிளானிங்கில் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானில் மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோரோடய உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். அடுத்து ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம் வரும். ஸோ இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்துடும். அடுத்து இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கிச்சன் வந்துடும். இந்த கிச்சனுக்கு பக்கத்தில் ஒரு டைனிங் ஏரியா வரும். ஸோ இங்கே வந்து டைனிங் வர மாதிரி இருக்கும். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் வர மாதிரி இருக்கும். இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் வந்து பக்கத்துலேயே வந்து இந்த இடத்துல வந்துடும். அடுத்து தேர்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்துடும். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம்க்கான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக அந்த இடத்துல கேட்டதுனால வந்து பெரிய டாய்லெட்டை வந்து இங்கே ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். வெளியில் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் வந்துட்டு இந்த ஸ்டேர் கேஸு கீழே வந்து காமன் டாய்லெட் வந்து ஆறுக்கு அஞ்சு சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளானுக்குரிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நம்ம தெற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து அஞ்சு கல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய விண்டோவாக வந்து இந்த தெற்கு சுவத்தில் வந்து இருக்கிற மாதிரி வந்து போட்டிருக்கோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு கேள் சைஸில் ஒரு டோர் வர மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது ஹால் இருந்து டைனிங் அண்ட் கிச்சன் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைனிங்க்கு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நாலு கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் வர மாதிரி இருக்கும். அடுத்தது டைனிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் இந்த வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்தது ஹால் இருந்து செகண்டரி பெட்ரூம் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மூணு கிலோ சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் இங்கே ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து இந்த பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ரெண்டரை கேழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து இந்த இடத்துல வந்துடும். இந்த டாய்லெட்டுக்கான வெண்டிலேட்டர் பார்த்தீங்கன்னா சென்டரில் இந்த சுவத்தில் வர மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் இருந்து மூணாவது பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மூணு கேழு சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ வந்து இங்கே வந்துடும். அடுத்து செகண்டரி விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் ஒன்று வந்துடும். அடுத்தது இந்த பெட்ரூம் வந்து இந்த அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து ரெண்டரை கேழு சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிளானில் ரெண்டு பெட்ரூம் மட்டும் அட்டாச் டாய்லெட் வரும். ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் வராது. வாஸ்துப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஹால் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் கார்னரில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் ஒரு பெட்ரூம். அடுத்தது கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து வாயு மூலை, அதாவது வடமேற்கு மூலையில் வந்து கிச்சன் போட்டாச்சு. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீடு, அதனால் வந்து நம்ம வந்து அக்னி மூலையில் போட முடியாது, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் போட முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே தூக்கி போட்டிருக்கோம். அடுத்து bedroom, secondary bedroom and third bedroom பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சிருச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைச்சிருக்குது. வெளியில் இருக்கக்கூடிய படிக்கட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைச்சிருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எல்லாம் பார்த்தோம்னா ஹாலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பதினெட்டரை அடிக்கு பதினாறு அடி வர மாதிரி இருக்கும். பதினெட்டரைக்கு பதினாறு அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து பத்து அடிக்கு பதினாறு அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து எட்டரை அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்குது. டைனிங் பார்த்திங்கன்னா ஆறு அடிக்கு பதினோரு அடி வர மாதிரி இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூம் வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து எட்டு அடிக்கு பதினோரு அடி வரும். அடுத்து இந்த செகண்டரி பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து அஞ்சுக்கு பதினொன்று வர மாதிரி இருக்கும். அடுத்து தேர்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து பத்துக்கு பதினாறு வரும். இதுக்கு அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக வேணுங்கிறதுனால வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். ஒரு பதினோரு அடிக்கு பத்தடி வந்து ஒரு பெரிய பெட்ரூம் சைஸ் இருக்கிற மாதிரி ஒரு டாய்லெட்டை வந்து போட்டிருக்கோம். வெளியே இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் முன்னாடி சொன்ன மாதிரி ஆறுக்கு அஞ்சு சைஸில் வர மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு மேற்கு வந்து நாற்பத்தொரு அடி வரும். தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து இந்த சைடு, அதாவது நமக்கு ஸ்டேர் கேஸ் ஏற்றுறப்ப இங்கே வந்து முப்பத்தஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த சைடு ஸ்டேர் கேஸ் இல்லாமல் இருபத்தொம்போது அடி வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக ஏரியா பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட், அதாவது பார்த்திங்கன்னா வந்து ரெண்டே முக்கால் சென்ட், ரெண்டு புள்ளி ஏழு மூணு சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.